Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் ஒரு இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால் ஷார்ப் it, கூர்மையாக்கு. நான் ரீசெண்டாக பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கும் போது என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பாஸ்டர் மோசஸ் ராஜசேகருடைய பாட்டு அஞ்சு கல்லு கையில் ப்ளே ஆனது. அந்த பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கும் போது தான் எனக்கு ஒரு காரியம் ரியலைஸ் ஆச்சு. ஆக்சுவலி அது ஒன்றும் புது விஷயம் இல்லை, பழசு தான். பட் ஸ்டில் அன்றைக்கு ஆண்டவர் அதனூடாக என்னோடு பேசினார். என்னவென்றால், தாவீது கோலியாத்தை வெறும் ஒரு கூழாங்கல்ல வைத்து வெற்றி பெற்றார். நாங்கள் ஆழமாக சிந்தித்தோமாக இருந்தால் அன்றைக்கு அந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் இல்லை, அது ஒரு யுத்த நாள். அதற்கு முந்தி பல நாட்கள் தொடர்ந்து யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஸோ கண்டிப்பாக யுத்த நாளில் பேட்டில் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருமே முழுமையாக ஆயுதங்களை தரித்திருப்பாங்க. கோலியாத்தும் அப்படித்தான் இருந்தார். ஹெல்மெட் போட்டிருந்தார், மார்க்கவசம் தரித்திருந்தார், கையில் கேடகம் வச்சிருந்தார், கையில் கத்தி வச்சிருந்தார், இங்கே கீழே ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தது. ஸோ அவர் எக்ஸ்போஸ் பண்ணின ஒரே ஒரு இடம் இந்த முகம் வரைக்கும் தான். இவ்வளவு தான் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகிருந்தது, மற்ற எல்லாமே கவர் பண்ணி தான் இருந்தது. ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு கேப்புக்குள்ளால தாவீது அந்த ஒரு கூழாங்கல்லை மிகவும் அக்குரேட்டாகவும் மிகவும் பவர்ஃபுல்லாகவும் அடித்ததுனால தான் கோலியாத்து நெத்தியில பட்டு மரம் போல சாஞ்சு விழுந்தான். நாங்கள் இமேஜின் பண்ணி பார்க்க வேண்டும் தாவீதுடைய அக்யூரசியையும் அவருடைய ஃபோர்ஸையும் எந்த அளவுக்கு துல்லியமாக இருந்திருக்கு என்பதை. நான்லாம் கிரிக்கெட் விளையாடும் போது கூட ஒரு ஓவருக்கு ஒன்பது பால் ஒயிட் போடுவேன், அந்த அளவுக்கு என்னுடைய அக்யூரசி இருக்கும். யா, ஜோக்ஸ் அப்பார்ட். பட் தாவீது அந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு மூல காரணம் ஆண்டவராக இருந்தாலும் கூட தாவீதால் அந்த கல்லை அக்குரேட்டாக எறிந்ததுனால தான் அந்த யுத்தம் ஒரு கல்லில் முடிஞ்சது. இல்லாட்டி அட்லீஸ்ட் தாவீதுக்கு ஒரு நாலு கல்லாவது தேவைப்பட்டிருக்கும். அதனால தான் அவர் அஞ்சு கல் எடுத்து வச்சார் பொக்கெட்டுக்குள்ள. என்னதான் தாவீது அஞ்சு கல்லை பொக்கெட்டுக்குள்ள வச்சாலும் கூட அவர் ஒரு கல்லில் கோலியாத்தை முறியடித்தார். அதற்கு காரணம் அவரால் மிகவும் அக்குரேட்டாகவும் மிகவும் ஃபோர்ஸ்ஃபுல்லாகவும் அந்த கல்லை எறிய முடிஞ்சது தான். அதொன்றும் ஒரு நாள் நடக்கிற காரியம் இல்லை. It takes time. அதுக்கு அவர் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க வேண்டும். அவருடைய அந்த திறனை அவர் கூர்மையாகி இருக்க வேண்டும். ஸோ காய்ஸ், இன்றைக்கு ஆண்டவர் எங்களோடு பேசுகின்ற காரியம் இதுதான். கர்த்தராகிய ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட தாளந்துகளை தந்திருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் விதம் விதமான தாளந்துகள், ஒவ்வொருவருக்கும் விதம் விதமான அறிவுகள், ஆற்றல்கள் உண்டு. ஆனால் அதை நாங்கள் கூர்மையாக்க வேண்டும். எங்களுக்கென்று ஆண்டவர் தந்த தாளந்துகளை நாங்கள் கூர்மையாக வைத்திருக்க வேண்டும். எங்களுக்கென்று ஆண்டவர் தந்த திறன்களை, ஆற்றல்களை நாங்கள் பிராக்டிஸ் பண்ணி அதை வளமுள்ளதாக நாங்கள் மாற்ற வேண்டும்.
அப்படி நாங்கள் மாற்றி தாழ்மையோடும் பொறுமையோடும் காத்திருக்கிற நேரத்தில் ஆண்டவர் தாவீதை ஏற்ற சமயத்திலே வைத்து அந்த யுத்தத்தை வெற்றி பெறச் செய்தது போல எங்களையும் ஆண்டவர் ஏற்ற சமயத்திலே எடுத்து பயன்படுத்துவார். இன்றைக்கு வாலிபர்களா எங்களிடம் நிறைய தாளந்துகள் இருக்கிறது, நிறைய ஆற்றல்கள் இருக்கிறது, நிறைய திறன்கள் இருக்கின்றது. ஆனால் அதெல்லாத்தையும் நாங்கள் வெளியில கொண்டு வரத்துக்கு எங்களுக்கு வெக்கம். அதெல்லாம் நாங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறதில்லை, அதெல்லாத்தையும் நாங்கள் ஷார்ப் பண்ணுறதில்லை. பட் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் சொல்கின்ற காரியம் என்னவென்றால், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற தாளந்துகளை, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற தகமைகளை நாங்கள் அதை ஷார்ப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அது ஒரு வளம் மிக்க ஒரு பொக்கிஷமாக நாங்கள் அதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் அவற்றை கொண்டு கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க, எங்களை உயர்த்த, அவருடைய ராஜ்யத்துக்கு என்று பயன்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசுகின்ற காரியம் இதுதான். கர்த்தர் எங்களுக்கென்று தந்திருக்கின்ற தாளந்துகளை, தகமைகளை, திறன்களை, ஆற்றல்களை நாங்கள் வளப்படுத்துவோம். அதை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அதை நாங்கள் கூர்மையாக்குவோம். ஏனென்றால் நாங்கள் அப்படி செய்து பொறுமையோடு காத்திருக்கும் போது கர்த்தர் எங்களை ஏற்ற நேரத்திலே அவருடைய ராஜ்யத்திற்கென்று, அவருடைய நாமத்திற்கென்று எங்களை உயர்த்த காத்து கொண்டிருக்கின்றார். அதற்கு நாங்கள் இடமளிக்க வேண்டும். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினம் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தர் எங்களுக்கு தந்த ஆற்றல்களையும் திறமைகளையும் தாளங்களையும் நாங்கள் பலப்படுத்தி பொறுமையோடு காத்திருப்போம். அவர் எங்களை உயர்த்துவார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.